உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த லூர்து மேரி சிஸ்டருக்கு இருக்கிற இடுப்பு வலியை பார்த்து பேசுகிறேன். அதுக்கு பின்னாடி இருந்து செயல்படுகிற பொல்லாத அந்தகார சத்துருவை, இந்த இடுப்பு வலிக்கு காரணமா இருக்கிற பொல்லாத அந்தகார சத்துருவை இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே விட்டு வெளியேறு என்று உனக்கு கட்டளையிடுகிறேன். இதோ அந்த மகள் இயேசு பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயம். அந்த மகளுடைய உடலுக்குள் உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. போ பிசாசே, இப்பொழுதே உன்னை நிர்மூலமாக்கி சாம்பலாக்குகிறேன், சுட்டெரிக்கிறேன். Get out in the mighty name of Jesus. I rebuke you and cast you into the eternal fire. Thank you, Lord. Thank you, Jesus. நீர் கொடுத்த விடுதலைக்காக நன்றி ஏசப்பா. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
அம்மா கொஞ்சம் எந்திரிச்சு செக் பண்ணி பாருங்க. ஏன்னா
Can you get up?
ஏதோ இந்த ஒர்க் பண்றவங்க ஏதோ செஞ்சு காமிக்கணும், அதெல்லாம் செஞ்சு பாருங்க இப்போ.
கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. நான் எழுப்ப இயலாம இருந்தேன். அப்ப கொஞ்சம் நம்பிக்கையா தான் நான் அந்த இதுக்குள்ள வந்தேன். ஆனா கொஞ்சம் பரவாயில்ல.
சிஸ்டர் சிஸ்டர் இங்க பாருங்க, கொஞ்சம் பரவாயில்ல. சரியாயிடுச்சா சரியாகலையா?
சரியா இருக்கு. நிமிர்ந்து நிக்கிறேன். ஆனா ஏலாம வந்திருந்தேன் நான். இப்ப நிமிர்ந்து நிக்கிறேன்.
இல்ல இப்ப ஃபுல்லா சரியாயிடுச்சா இன்னும் கொஞ்சம் சரியாக வேண்டியது இருக்கு?
கடவுளுக்கு நன்றி. இன்னும் கொஞ்சம் இருக்கு பிரதர்.
என்ன பண்ணுது? இன்னும் வலி இருக்குதா?
வலி இருக்கு, கொஞ்சம் இருக்கு.
ஓகே, சொல்லுங்க. ஆண்டவரே உம்முடைய தழும்புல என்னை குணமாக்குறதுக்கு நன்றின்னு ஒரு 3 முறை சொல்லுங்க சிஸ்டர்.
ஆண்டவரே, உம்முடைய தழும்பினால் குணமாக்கியதுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது தழும்பினால் குணமாக்கியதுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய தழும்பினாலே என்னை குணமாக்கியதுக்காக உமக்கு நன்றி இயேசப்பா. நன்றி ஆண்டவரே.
ஓகே ஓகே சிஸ்டர், இன்னொரு முறை ரிவ்யூ பண்ணி ப்ரேயர் பண்ணுங்க sister.
Pray பண்ணுங்க.
நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சகோதரி லூர்து மேரிக்குள் இருந்து செயல்படுகிற பொல்லாத அந்தகார சத்துருவை, இந்த இடுப்பு வலிக்கு பின்னாடி இருந்து செயல்படுகிற அந்த அந்தகார சத்துருவை இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் கடித்து நித்திய நரகத்தில் சுட்டெரிக்கிறேன் அப்பா. அந்த மகள் நீ தங்குகிற ஆலயம், அது சாத்தானுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே அந்த மகளை விட்டு வெளியேறும்படி மார்க் 11:23 படி கடலில் ஊன்றிக்கொள் என்று சொல்லுகிறேன். நித்திய நரகத்திற்கு உன்னை சுட்டெரிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். அப்பா, நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்கிறவர்களை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவசிங்கள் என்று சொன்ன உம்முடைய இறை வார்த்தையின்படி நாங்கள் விசுவசிக்கிறோம். நீர் கொடுத்த இந்த விடுதலைக்காக நன்றி. Thank you Jesus, thank you Lord, thank you Master. Hallelujah. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களுக்கு விடுதலை கொடுத்த எங்கள் அன்பு பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Lord, I agree with this in the name of Jesus. It is done in Jesus' mighty name. Amen. சில செக் பண்ணி பாருங்க. எந்திரிச்சு செக் பண்ணி பாருங்க சிஸ்டர்.
ஸ்துதியாய்.
Okay brother.
ஓகேயா? சரியாயிடுச்சா?
நல்லா இருக்கு பிரதர்.
ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க சிஸ்டர்.
சரியாயிட்டு.
ஃபுல்லா போயிடுச்சா?
நன்றி நன்றி நன்றி.
Glory to God. Praise the Lord. Praise the Lord. Good.
நான் அந்த உடனே நினைச்சிட்டு பைபிள் எடுக்கிறேன் பிரதர், எனக்கு அப்படி ஒரு நல்ல வார்த்தை வருது. அதுலயே பொறுத்து.
வார்த்தை ஓகே. நீங்க நம்பி இருந்தீங்கன்னா அப்பவுமே போயிருக்கும். இப்ப ஃபுல்லா போயிடுச்சா? அதான் கேள்வி.
ஓ பிரதர், நல்லா இருக்கு, இப்ப சுகமா இருக்கு.
Okay.
நன்றி நன்றி.
Very good, very good. God bless you sister. Okay.
நாளை நாளில நான் பணிக்கு போற அலுவல் இருக்கு. 3 நாள் தொடர்ந்து போகணும் பிரதர். அந்த
சிஸ்டர், ஜீசஸ் உங்களை குணப்படுத்திட்டார். பயப்படாம போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நன்றி நன்றி.
ஓகேங்களா? Okay sister, very good.
God bless you. நன்றி.
God bless you too.